ஆனால் கர்த்தர் சொல்றாரு, நீ இந்த தேசத்துல இருப்பா, நான் உங்க அப்பாவுக்கு நான் வாக்கு பண்ணி இருக்கிறேன், இந்த தேசத்தை கொடுத்திருக்கிறேன், உன் தகப்பனாகிய ஆபிரகாமுக்கு நான் ஆணையிட்டு இருக்கிறேன், உன்னை இந்த இடத்துல இருந்து உன்னை என்ன செய்வேனா ஆசீர்வதிப்பேன், உன் சந்ததிக்கு கொடுப்பேன் என்றெல்லாம் நான் வாக்கு பண்ணி இருக்கிறேன். எனவே நீ இந்த இடத்துல குடியிரு. ஹல்லேலூயா. அவன் அந்த இடத்துல குடியிருந்தான், அந்த இடத்துல கிணறு வெட்டினான். கிணறு எதுக்கு வெட்டுறாங்க? விவசாயத்துக்கு கிணறு வெட்டுறான். ஆனாலும் தேவன் தான் சொல்லி இருக்கிறாருங்க. ஆனால் அவனுக்கு எதிர்ப்பு வந்தது. நல்லா கவனிங்க, கர்த்தர் தான் சொல்லி. சில வேளைகளை நம்ம கர்த்தர் சொன்னதுக்கும் என்ன வரும்? எதிர்ப்பு வரும். நம்ம நினைக்க கூடாது, ஆண்டவர் தானே சொன்னாரு, அவங்க சொன்னாங்களே இங்க இருங்க ஆண்டவர் ஆசீர்வதிப்பார்னு சொன்னாங்களே, கர்த்தர் சொன்னாரு சொன்னாங்களே, கர்த்தர் நிச்சயமா உங்களை ஆசீர்வதிப்பார்னு சொன்னாங்களே, ஆனா இப்படி தடை வருதே, பிரச்சனை வருதே, வரும். ஆமென், ஹல்லேலூயா. ஆனா பிரச்சனை முடிவு என்ன தெரியுமா? ஈசாக்குக்கு கடைசி என்ன கிடைச்சது தெரியுமா? ரெகோபோத் கிடைச்சுதான். ஹல்லேலூயா. அதுக்கு அர்த்தம் என்ன தெரியுமா? நாம் தேசத்தில் பழுகும்படிக்கு கர்த்தரிடம் உண்டாக்கினார். தேசத்துல பழுகும்படிக்கு. பழுகிறதுன்னா என்ன அர்த்தம்? பெருகி கொண்டே இருப்பது. ஹல்லேலூயா. எதிர்ப்புகள் தான், பிரச்சனைகள் தான், ஏசேக்கு தான், சித்னா தான். ஏசேக்குன்னா என்னது? நீங்க ஏசேக்கு என்றால் வாக்குவாதம்னு அர்த்தம். அவர்கள் வாக்குவாதம் பண்ணினபடியே அந்த துறவுக்கு என்ன பேரிட்டானா? அடுத்து சித்னா எதிர்ப்பு, அதற்கு பேர் என்னது? எதிர்ப்பு. சாரி, எனக்கு ஏசேக்கு எதிர்ப்பா சித்னா எதிர்ப்பா? ஒன்னு வாக்குவாதம், ஒன்னு எதிர்ப்பு, ரெண்டுல வாக்குவாதம் பண்ணினார்கள். பேரிட்டான். இதுல ரெண்டுலயுமே வாக்குவாதம் தான் வருது. ஆனா ஒண்ணுக்கு பேரு எதிர்ப்புன்னு பேரு, இன்னொருக்கு அர்த்தத்தை சொல்றேன், இன்னொன்னுக்கு பேரு வாக்குவாதம்னு அர்த்தம். வாக்குவாதம் உண்டாச்சு, எதிர்ப்பு உண்டாச்சு, எல்லாம் உண்டானாலும் கிடைக்கணும்ல, கிடைக்கவும் இல்லை. அவன் திரும்ப அந்த இடத்துல இருந்து போயிட்டான், அடுத்த இடத்துல போய் நிக்கிறான். அங்கதான் கர்த்தர் ரெகோபோத்தை உண்டாக்கினார். அல்லேலூயா. பழுகி பெருகும்படியான ஒரு ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுத்தாரு. அங்க யாருமே வரலங்க. நீதிமானுடைய வழி எப்படி? ராஜபாதை. அல்லேலூயா. ராஜபாதைன்னா தடை இல்லாத பாதை. அதுக்காண்டி தடையே இல்ல. ஒரு நேரம் வரும், அப்பொழுது தடை இல்லாம ஓடிக்கொண்டே இருப்போம். கை தட்டி அவரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம்.
கொஞ்ச கால தடை, கொஞ்ச கால பிரச்சனை, கொஞ்ச கால எதிர்ப்பு, கொஞ்ச காலம் எங்க போனாலும் வாக்குவாதம் நடந்துகிட்டே இருக்கும். நீ அதெல்லாம் மீறி போய்கிட்டே இரு. அவர்கள் அழுகையின் பள்ளத்தாக்கை உருவ நடந்து, கோ த்ரூ அப்படிமாங்கல்ல, அதான் உருவ நடந்து அப்படின்னா அழுகின் பள்ளத்தாக்கை முழுக்க நடந்தாங்க. அழுகின் பள்ளத்தாக்கை உருவ நடந்து அதை நீரூற்றாக்கி கொள்ளுகிறார்கள்.